உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வயலுக்கு வந்திருக்கோம். இது நேற்று மழையே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்லபடியாக மழை பெஞ்சிட்டு நல்லா ஈரமாயிடுச்சு. அப்போ அடுத்தடுத்த வேலைகள் இருக்கும்ல, மழை வந்துருச்சுனாலே அடுத்தடுத்து இனிமேல் வந்து வாய்க்காலில் தண்ணி விட்டுருவாங்க. நமக்கு கம்மாயிலேருந்து தண்ணி திறந்து விட்ருவாங்க. தண்ணி திறந்து விட்டு நமக்கு இந்த இங்கே மடை இங்கே இருக்குது, மடையிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். வர ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் நமக்கு வரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உடச்சிட்டு உள்ளே அதிகமான தண்ணி வந்துடும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். அதனால் நம்ம இங்கே வயலுக்கு வந்துடும். நேற்று போயிட்டு நம்ம நண்பன்கிட்ட மம்பட்டி வந்து பற்ற வச்சு வாங்கிட்டு வந்தாச்சு. ரெண்டு மம்பட்டி வேலை முடிஞ்சிச்சு. இன்னொரு மம்பட்டி நம்ம வந்து இந்த இப்படி ரவுண்டாக இருக்கிற மாதிரி மம்பட்டி வாங்கணும். கணையில் அப்படி போட்டோன்னு போய் உட்கார்ற மாதிரி. ஸோ நமக்கு எல்லா விதமான இதையும் நம்ம செட் பண்ணி வச்சிடணும். அரிகம்பி ஒன்று எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து அடுத்து வேலைகளை மட்டும் தான் பார்க்கணும். இன்றைக்கி வந்து இந்த வரப்பை சரி பண்ணுவோம். வரப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொதல் வரப்பை பார்த்தீங்களா? இங்கேருந்து வரும்போது இங்கே பாதி வரப்பை காணோம். திரும்ப இங்கே பார்த்தோம்னா இங்கே பாதி வரப்பை காணோம். அங்கே ஏன் வரப்பு இல்லை அப்படின்னா, இந்த டிராக்டர் இருக்குல்ல, இந்த ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு வந்து இந்த டிராக்டர் போகிறதுக்கு அதை மட்டம் பண்ணி தான் ஏறி தான் போகும். ஏன்னா மற்ற வரப்பு கூட சின்ன வரப்பு, நம்ம வரப்பு கொஞ்சம் வரப்பு பெரிய வரப்பு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அது வரப்பு பெருசு. ஸோ அதனால் நல்லா போகணும் அப்படிங்கிறனால நல்லா உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணோம்னா, நாம் வந்து அந்த வரப்பை பூரா கட்டணும், கட்டி மேலே வரைக்கும் ஏற்றணும். கொஞ்சம் பெரிய வேலை தான், அவ்வளோ ஈஸி கிடையாது விவசாயங்கிறது. நான் ரொம்ப அசால்ட்டாக கொண்டு வந்து விதைச்சிட்டேன்ல, அது ரொம்ப கஷ்டம். பார்க்க அப்படி தெரியுது. சின்ன சின்ன விஷயத்துக்கும் என்ன என்னன்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இது வரைக்கும் அப்படி ஒரு வேலையை நம்ம பார்த்ததில்ல. இப்போ என்ன என்னென்னு அப்பப்போ வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய வேலைகள் இருக்குது. ஏன்னா நம்ம இந்த தடவை கற்றுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, வயசாகி போன பிறகு வாங்க, வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழித்து வந்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வேலையை முடித்து சம்பாதிச்சுட்டு வந்து விவசாயத்தை பாருங்கள் அப்படின்னு. ஆசைங்கிறது ஒன்று இருக்கும்ல. சப்போஸ் சம்பாதிச்சுட்டு நம்ம வாரத்துக்குள்ளே நமக்கு என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்கள். என்ன சூழ்நிலை வேணாலும் மாறலாம். அதுக்கப்புறம் நம்ம வர முடியாமல் போகலாம். குடும்ப சூழ்நிலைனால நம்ம திரும்ப தொடர்ந்து வேலை பார்க்குற மாதிரியும் ஆகலாம். ஸோ அந்த ரெஸ்ட்டு எடுக்க முடியுமான்னு தெரியலை. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாத்தையும் நம்ம வந்து அனுபவிச்சிடணும். ஸோ அதனால் கிடைக்கிறப்பவே நம்ம டைம் கிடைக்கிறப்பவே நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட காற்று இருக்கும்போதே தூற்றிக்கொள், அந்த மாதிரி காற்று இருக்கும்போதே தூற்றிக்கொள்ளும் மாதிரி நமக்கு டைம் இருக்கும்போதே நம்ம எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டணும். ஸோ விவசாயத்தை கற்றுக்காம நான் அதுக்கப்புறம் போய் அப்போ போய் நான் இதை கற்றுக்கிறதுக்கெல்லாம் அந்த வய ஏஜை கடந்துடுவோம். சில இது அஞ்சில் வளையாது, ஐம்பதில் வளையாது இல்லையா? விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, எப்போ வேணாலும் கற்றுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் நமக்கு. திறந்த நம்ம வெட்டி வாய்க்கால்லாம் இப்போ இப்போ நான் இந்த இதை வச்சு கொஞ்சம் நேரத்தில் ஏற்றிடுவேன். இதே நான் ஒரு ஐம்பது வயசு கழிச்சு, இருபத்தஞ்சி வருஷம், இப்போ எனக்கு ஒரு இருபத்தேழு வயசு ஆகுது. இன்னும் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஐம்பது வயசு. நான் அப்போ போய் இதெல்லாம் வெட்டி ஏற்றி வேலை பார்க்க முடியுமா? ஆட்களை வச்சு தான் பார்க்கணும். ஸோ அப்போ வந்து நம்மளோட இயற்கை முறையில் நம்ம பண்ணணுங்கிற நம்மளோட கனவுங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அதனால நாம் இப்போவே இறங்கியாச்சு. எதிர்ப்புகள் வரலைன்னு சொன்னேன், நிறையா கொஞ்சம் வருது. அதெல்லாம் கடந்து தான் வரணும். இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரில, நிறையா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம அதெல்லாம் மாற்றி காட்டின பிறகு தான் அவங்கக்கிட்ட வந்து நம்ம பேசணும். அது வரைக்கும் நம்ம அதெல்லாம் பேசக்கூடாது. ஸோ நான் அது வந்து நான் அப்புறம் அடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் கழித்து பேசுகிறேன். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம வரப்பை வெட்டி ஏற்றுவோம். நம்ம கற்றுக்காம விட்டோம்னா விவசாயம் கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த வயலே இன்னும் எவ்வளோ நாளைக்கு இங்கே வயலாக இருக்குன்னு தெரியலை. பின்னாடி பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த வயலை தாண்டினோன்னு இங்கே வீடு ஃபுல்லாக வீடாயிடுச்சு. எங்கள் வீடெல்லாம் இருந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்ரு அரை கிலோமீட்டருக்கு வீடு ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி எங்கள் வீடு தான் கடைசி வீடாக இருக்கும். அதுக்கு அங்கிட்டு பார்த்தா வய ஃபுல்லாக வய. எங்கள் அப்பா அம்மாவோட கல்யாண வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து அப்படி வீடியோ எடுத்திருப்பாங்க. ஃபுல்லாக வய, அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி இருந்தது போக இப்போ பார்த்தோம்னா எங்கள் சுத்தமாக விவசாயமே இல்லாமல் போயிடுச்சு. சரி ஓகே, நம்ம போய் இப்போ வரப்பு கட்டுற வேலையை பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம போயிட்டு எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா டைம் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம போய் வரப்பை கட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம நண்பர் செஞ்சு கொடுத்த மம்பட்டி சொல்லியிருந்தேன், நேற்று போயிட்டு செஞ்சு வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா மொதல் மம்பட்டியில் கொஞ்சம் நமக்கு பிடிக்காம இருந்துச்சு. அடுத்தடுத்த மம்பட்டி வந்து நமக்கு நீட்டாக செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்படி செஞ்சோம். ஓகேங்களா? மூணு நம்படி செஞ்சுட்டு அரியம்பி ஒன்று செஞ்சுருக்கோம். அங்கே வேலை இருக்குனால நண்பன்ட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கிட்டு வரணும் அடுத்து போய் அவன் வேலை முடித்தோன்னே. சரி, இன்றைக்கி போய் நம்ம போய் உள்ளே போய் வேலையை பார்க்க ஆரம்பிப்போம். ம்
வரப்பை வெட்டிடுவோன்னு ஈஸியாக இறங்கிட்டேன். ரொம்ப டைட்டாக இருக்குது வரப்பெல்லாம். எல்லாம் மழை மேலே விழுந்திருக்கு. ஆனால் வரப்பு வந்து ரொம்ப நடந்து நடந்து இறுகி போனதில்லை. அதுவும் இல்லாமல் இந்த வண்டி ஏறி இறங்குனதில் அந்த இடம் ரொம்ப இறுகிடுச்சு. வெட்டுறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாயிடுச்சு. நல்லபடியாக எப்படியோ உட்காந்து வெட்டி எடுத்தாது. அந்த பக்கம் வெட்டினது வந்து வாய்க்கால், அதனால கொஞ்சம் இது ஈஸியாக இருந்துச்சு மண்ணள்ளி போகிறதுக்கு. மற்றெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
நம்ம இப்போ வரப்பை கட்டியாச்சு. இந்த ஓரத்தை கட்டி பிடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சத்தை ரெடி பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி பண்ணணும். மொத்தமாக ரெடி பண்ணால் நம்ம டயர்டாயிடுவோம். இப்போ இதுக்கே செம்ம டயர்டாக இருக்குது. ஏன்னா ஒரே நேரத்தில் பார்த்து நம்ம இங்கே படுத்துட்டோம்னா அடுத்து நம்ம காய்கறி தோட்டத்தை ரெடி பண்ண முடியாமல் போயிடும். நம்ம காய்கறி தோட்டம் ஒன்று இருக்குது, அதை இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு வேலி கம்பியெல்லாம் வச்சு அடைச்சிட்டு அங்கே நம்ம வந்து இன்னும் எல்லா பயிர்களையும் விளைய வைக்கணும். ஸோ நம்ம இப்போ அங்கே போகணும். சரிங்களா? போயிட்டு வருவோம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.